வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே அன்பிகளே ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதவிகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது நீங்கள் சொன்ன தேதியில்தான் பணவரவு வருகிறது நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்கள் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள் நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்றுமதத்தினரும் கூறியுள்ளார்கள் இந்த ஜோதிடத்தை அறிவிலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும் இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவிலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன் அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட் வாயிலாக ஜோதிடத்தை அறிவிலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன் அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகா ஜோதிட தியான ட்ரஸ்ட் அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள் பணமாகவோ பொருளாகவோ அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபோட் மீல் இருக்கிறது அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம் நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம் நன்றி வணக்கம் உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள் யோக திசைகள் பாக்யாதிபதி திசைகள் பூர்வ புண்ணியாதி திசைகள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வரணும் வந்தால் நடக்கும் இல்லைன்னா ஆமாம் பதினொன்றாம் இடத்துல வந்து நான் கொட்டி கொடுக்குங்க கூரெல்லாம் வந்து இடிஞ்சு உழுந்துருங்க அந்தளவுக்கு கொட்டுங்க வைரங்கள் அப்படின்னு சொல்லுவானுங்க உன் கர்ம வினையில் என்ன இருக்கோ அதை தான் செயல்படுத்தும் உன் கர்ம வினையில் இல்லாததை செயல்படுத்தாது உங்களை தற்காத்து கொள்ள வேண்டும் உயிர் உடல் பொருள் ஆவியில் என்றால் உடனடியாக உங்கள் ஜனன ஜாதகத்தை பல பாவ ஆராய்ச்சியின் இடத்துல பார்த்துக்கொண்டு உடனடியாக கூகுள் மீட்டில் சேருங்கள் இல்லை என்றால் உங்கள் விதிவிட்ட வழியில் செல்லுங்கள் இப்போது ஆறாம் இடத்துல ராகல்லாம் ஒன்றும் பண்ணாது கடனை கொடுக்கும் வழக்கை கொடுக்கும் நோயை கொடுக்கும் அந்த நோய் எங்கே கொடுக்கும் தலையில் கொடுக்குமா கண்ணில் கொடுக்குமா மூஞ்சியில் கொடுக்குமான்றது உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் இருக்கும் அதை வந்து நீங்கள் எங்கிட்ட தெரிஞ்சுக்கிங்க முறை தவறிய காமம் ஏற்படும் பெண் பிள்ளைகளாக இருந்தால் தயவு செஞ்சு பாதுகாப்பாக வச்சுக்கிங்க பொட்டியை தூக்கிக்கிட்டு

விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைப்பொருள் ஞானி வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே அன்பிகளே நான் தற்போது சோபகிருது வருடம் மாசி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன் காலம் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மதியம் த்ரீ நாட் ஃபோர் பிஎம் முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை மதியம் டுவெல் தேர்ட்டி ஃபோர் மதியம் பிஎம் வரை வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே அன்பிகளே நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள் நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள் அந்தரங்கள் சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன் அதுதான் தின ராசி பலன் வார ராசி பலன் மாத ராசி பலன் வருட ராசி பலன் குரு பயிற்சி பலன் சரி பயிற்சி பலன் பயிற்சி பலனை தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம் நன்றி வணக்கம் என்ன துலாபராசி அன்பர்களே ஆறுல ராகு வந்துட்டாருன்னு எல்லா ஜோசிக்காருன்னு சொல்லிட்டேன் ஆனால் ஒன்றும் நடக்கல எப்படி நடக்கும் உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் ஏதாவது இருந்தால் தான் நடக்கும் அதில் ஒரு யோக திசைகள் பாக்யாதிபதி திசைகள் பூர்வ புண்ணியாதி திசைகள் இந்த மாதிரி எதாவது ஒன்று வரணும் வந்தால் நடக்கும் இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தில் தற்போது என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு அஷ்டவர்க்கம் ஷட்பலம் தசாம்சம் இப்படி வந்து முப்பத்தி ஆறு கணிதங்களில் ஒரு இருபது கணிதங்களுக்கு மேல் பலம் வாய்ந்திருந்தால் நடக்கும் இதையெல்லாம் தெரிஞ்சிக்காமல் வெறுங்கையிலேயே நான் முழம்போடணும்னா முடியாது ஒரு பொட்டி கடை வச்சா கூட வந்து ரோட்டில் சாதாரண தள்ளு வண்டி வச்சால் கூட அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உண்டு ஆனால் நீங்கள் பாட்டுக்கு யூடியூப்பில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் யாரோ ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு நம்ம தலையெழுத்த சொல்லுவாராம் அது அப்படியே நடக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா இப்போ நீங்கள் எந்த வயசில் இருந்தாலுமே பாவம் உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமாகவும் பரிதாபமாகவும் இருக்கிறது எப்படி இருக்குது பாவமாகவும் பரிதாபமாகவும் இருக்கிறது அதனால தான் இந்த துலாம் ராசி பதிவில் ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்று கோவிட் நைன்டீன்லேருந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பேச ஆரம்பித்தேன் அவ்வளவு பேச ஆரம்பித்து கூட யாரும் வந்து தங்களுடைய ஜாதகத்தை வந்து என்னிடத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகம் வரவில்லை அதனால் எனக்கு நான் பேசும்போதே சொன்ன எனக்குன்னு ஒரு நேரம் இருக்குது அந்த நேரம் வரும்போது நான் வந்து பேச மாட்டேன் இப்போ அந்த நேரம் வந்துருச்சு இனி எப்பவும் துளாராசில என்னால் அப்படி பேச முடியாது ஏன்னா எனக்கு தான் என்னுடைய ஜாதகத்தை நான் இந்த முப்பத்தாறு கணிதங்களில் இருபது கணிதங்களுக்கு மேலே நல்லா இருக்குதுன்றது தெரிஞ்சு வச்சுருங்கல்ல நீங்களும் அந்த மாதிரி வந்து என்கிட்ட பலபாவ ஆராய்ச்சி எடுத்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டா தான் இல்லைன்னா நான் ஒரு மன்னன் நான் அப்படி மாளிகை மேலே நின்றுக்கிட்டு நான் அப்படி தூக்கி போடுவேன் உங்களுக்கு என் வார்த்தைகளை அதில் நீங்கள் அடிபட்டு மிதிப்பட்டு சில பேருக்கு வந்து அந்த நாலு நாள் கிடைக்கும் இன்னும் சில பேருக்கு நாலு நாள் கிடைக்காது அப்படின்னு ஆயோ அதை வச்சுக்கிட்டு பலன் பார்த்திங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தில் எனக்கு தெரிஞ்சு கூகுள் மீட்டில் வந்துக்கிட்டு இருக்காங்க மா சுகுணான்னு மலேஷியாவில் அவங்கள பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன் அவங்க நம்ம கூகுள் மீட்டில் பதினாலு வந்து எபிசோடு வந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்னுடைய ஸ்பீச்சை கேட்டுட்டு மட்டுமே அவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணிக்கிட்டு வந்தாங்க ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஃபேரே இருபதாயிரரூபா அப் அண்ட் டவுனு ரெண்டு பேருக்குனாலே நாற்பதாயிரரூபா இது இல்லாமல் வந்து அவங்க இங்கே வந்து தங்கி பத்து நாள் போனோம்னா ரெண்டு லட்ச ரூபா செலவு ஒரு ஆளை பார்க்கறதுக்கு வந்து டாலர் வாங்கி போனாங்க அந்தம்மா ரிஷபராசி அவங்க புருஷனு ரிஷபராசி ரெண்டு பேருக்குமே பதினொன்றாம் இடத்துல ராகு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபதாம் தேதி தான் சொன்னேன் இந்த பதினொன்றாம் இடத்து ராகை சரியாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க ஊர் பூரா ஜோசிக்காரெல்லாம் சொல்லிகிட்ருப்பான் அவனெல்லாம் குருடேன் என்ன அவன் எல்லாருமே குருடேன் குருட்டு ஆமாம் பயல்கள் பதினொன்றாம் இடத்து ராகுங்க குபேர ராகு பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தாங்க வரும் ஆமாங்க ஆமாம் பதினொன்றாம் இடத்துல வந்து நான் கொட்டி கொடுக்குங்க கூற எல்லாம் வந்து இடிஞ்சு உழுந்துருங்க அந்தளவுக்கு கொட்டுங்க வைரங்கள் அப்படின்னு சொல்லுவானுங்க இந்த ஒன்றரை வருஷமாக நீங்கள் வந்து பல பிறவைகளாக எதை நோக்கி நீங்கள் வாழ்ந்து வந்தீங்களோ அதை நோக்கி தான் நீங்கள் செயல்படுவீங்க வேணால் ஒரு ஆக்கப்பூர்வமாக நான் சில டிப்ஸு தரேன் நான் வந்து ஒரு திரைப்படம் எடுக்க போகிறேன் அந்த திரைப்படத்தில் வந்து அது பொண்ணு பேர் என்னுடைய மகன் தான் அதில் ஹீரோ இப்போது வந்து உங்களுக்கு ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்குது உங்கள் கணவருக்கும் ரிஷபராசி அவருக்கும் பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்குது இப்பொழுது ஜோதிடம் சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய நானும் ரிஷபராசி எனக்கும் எனக்கும் பதினொன்றராக இப்போ நம்ம மூணு பேர் சேர்ந்து வந்து நாம் வந்து ஒரு ஆறு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்தால் அதுக்கப்புறமா அதில் ஒரு நல்ல லாபம் பார்க்கலாம் அப்புறம் தொடர்ந்து வருடங்களுக்கு ரெண்டு படம் எடுக்கலாம் ஏன்னா எனக்கு அதுக்கான தசா புகுதிகள் நல்லா இருக்குது உங்களுக்கு அதுக்கான தசாபகுதிகள் வந்து நான் பார்த்த அளவுக்கு நல்லாயிருக்கு ஆனால் பலபாவ ஆராய்ச்சி பார்க்கல அதனால்தான் பலபாவ ஆராய்ச்சி எதுக்குன்றதுக்கு தான் இந்த விளக்கவுரை நான் உங்களுக்கு கொடுத்துட்டு ராசிபலன் சொல்ல போகிறேன் அப்போ அவங்க வந்தாங்க ரெண்டு லட்சரூவா செலவு பண்ணிட்டா ஆனால் அவங்களும் பல பவ ஆராய்ச்சியை வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கவும் இல்லை மனசால் அப்போது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி அந்த ஓகே கு ஓகே குருஜி நாங்களும் மலேசியாவில் வந்து வந்து க்ரௌட் ஃபண்டிங் மூலமாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பரட்டி வரும் ஆறு கோடி ரூபாய்னாக்கா ஆறு பேர் சேர்ந்தால் கூட ஆளுக்கு ஒரு கோடினா ஆறு கோடி போட்டால் படம் வந்துடும் அப்படின்லாம் சொன்னாங்க கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையே ஒரு காலில் சுரணை இல்லாமல் இருந்திருக்கு அந்த சொரணையே இல்லாமல் இருந்ததற்காக அவர் ஒரு வைத்தியம் பார்த்திருக்கிறார் அந்த வைத்தியம் பார்த்ததின் பயனாக அந்த வைத்தியம் பார்த்ததின் பயனாக ஒரு ஆறு க்ளாஸ் ஃபிசியோதெரப்பி வந்தால் சரியாகிடும் சொல்லியிருக்காங்க முதல்ல ஒருத்தர் ஆறுக்கு வந்து கிளாஸ் போனால் சரியாகலை இன்னொருத்தர் அக்குப்பன்ச்சர் கிட்ட இன்னொருத்தர் சித்த வைத்தியத்துக்கிட்ட அமைச்சிருக்காங்க இன்னொருத்தர் ஹோமியோபதிக்கிட்ட அமைச்சிருக்காங்க இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜூன்லேருந்து ஆரம்பித்து இருபத்தி ரெண்டு வரல இதுவே போயிடுச்சு அப்புறம் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா தான் உள்ளே வந்திருக்காங்க அப்புறம் அலோபதியும் பார்த்துட்டு மீடியோ ஃபிசியோதெரப்பி கொடுத்துருக்காங்க சரியாயிடும்மா நீங்கள் ரொம்ப வெயிட்டாக இருக்கீங்க சொரணை இல்லைன்னு கடைசியில் பார்த்தா எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொன்னது இந்த முப்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ராகு போனார் இல்லையா போனதுக்கப்புறமா தான் அவங்கள வந்து ஸ்கேனே எம்ஆர்ஐ எடுன்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணுறாரு அது வரலாம் பண்ணலை அதுக்கப்புறம் அந்த அம்மா போய் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்குது எடுத்தால் பிரெயின் டியூமர்னு வருது நான் வந்து கம்யூனிட்டி பேஜில் போட்டிருப்பேன் பதறி போய் ஃபோன் அடிக்கிறாங்க என்ன குருஜி பதினொன்றாம் எடுத்து ராகு இதைத்தானே நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கத்தனேன் உனக்கு பதினொன்றில் ராகு வந்தாயண்ணா பதினொன்றுலேயே குரு வந்தாயின்னா பதினொன்றுலேயே சனி வந்தாலே என்ன உன் கர்ம வினையில் என்ன இருக்கோ அதை தான் செயல்படுத்தும் உன் கர்ம வினையில் இல்லாதது செயல்படுத்தாது நீ சினிமாவில் வரலான்னு நினச்சிட்ருப்ப உன் கர்ம வினையில் இருந்தால் அதில் கொண்டு வரும் இல்லையா உன்னை வேறு துறையில் கொண்டு போயிடும் இல்லை உனக்கு அந்த நேரத்தில் வந்து அந்த நோயை கண்டுபிடிச்ச பற்றியா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து நீ கண்டுபிடிக்கல இந்த ராகு விரயத்தில் இருக்கும்போது பதினொன்றில் வந்து தான் அந்த பலபாவம் ஆராய்ச்சி அந்த அம்மாவுக்காக நான் பல பாவத்தையும் பார்க்கல அந்த பலபாவத்தில் என்னுடைய இன்ட்யூஷனில் எதெல்லாம் பார்த்தா சரியாக வருதுன்னு பார்த்தா டக்கு டக்குன்னு கணக்கு கிடைக்குது அப்புறம் தான் தெரியுது அந்த அம்மாவுடைய லக்னம் மிதுனம் அந்த அம்மாவுடைய ராசி வந்து ரிஷபம் அந்த அம்மாவுடைய நட்சத்திரம் வந்து விருகு சிரீஷம் மிருகு சிரீஷம் வந்து மிதுர லக்னத்துக்கு கடன் வழக்கு நோய் உங்கள் ஜாதகத்தில் ஒம்பது கிரகம் உச்சமாக இருந்தாலும் பிறக்கும் காலத்தில் நீங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டு குடையவன் நட்சத்திர சாரங்களில் பிறந்து விட்டால் அந்த ஜாதகத்தில் மாபெரும் ராஜயோகம் கூட சின்ன யோகமாக மாறிடும் நூறு கோடி தர வேண்டிய இடத்துல கூட ஒரு கோடி ஆகிடும் ஒரு கோடி தர வேண்டிய இடத்துல பத்து லட்சம் கொடுத்தா பெரிய விஷயம் இவ்வளோதான் விஷயம் இந்த மாதிரி சூட்சுமங்கள் தான் ஜோதிடத்தில் நிறைந்திருக்கு அந்த அம்மா இத்தனைக்கும் மிதுனக்கணும் லக்னத்திலே பூர்வ புண்ணியாதிபதி லக்னத்திலேயே ஏழு குடையவன் புதன் பன்னெண்டாம் இடத்துல போய் பரிவர்த்தனை புதனும் சுக்கரனும் பரிவர்த்தனை மூணில் சனி மூணுலேயே செவ்வா இப்போ நடப்பு அந்த அம்மாவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறது அந்த அம்மா மிருகசிரிஷ் நட்சத்திரம்னா அந்த அம்மா வந்து செவ்வா ராகு குரு சனி தசதாக ஓடுது பாக்யாதிபதி அட்டமாதிபதி சனி செவ்வா சேர்க்க பார்க்குற ஜோசியர்னா சொல்லுவாள் சொல்லுவா பேஷ் லக்னத்திலே குரு புதன் லக்னத்திலே குரு சுக்கிரன் ரெண்டு சுபகிரகங்கள் ஒருத்தர் நூறு பெர்சென்ட் இன்னொருத்தர் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒன் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கூடவே புதனும் சுக்கரனும் பரிவர்த்தனை புத சுக்குர யோகம் அதனால தான் அந்த அம்மா சினிமாவுக்குள்ளே வரேன் நான் க்ரௌட் ஃபண்ட்ராக வரேன்னாங்க அவங்கக்கிட்ட பணம் இல்லை அவங்க அங்கேருந்து வந்து க்ரௌட் ஃபண்ட் பண்ணுறேன்னாங்க கூடவே அந்த அம்மாவுக்கு பன்னெண்டாம் இடத்துல புதனும் சந்திரனும் அப்போ லக்னத்துக்கு அனஃஃபா சுனஃபா யோகம் வந்துருச்சு லக்னத்தில் சுபகிரகம் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல ரெண்டு சுபகிரகம் அப்புறம் என்ன வேணும் இந்த அம்மாவுக்கு இப்போ இத்தனை யோகங்கள் அந்த அம்மாவுடைய ஜாதத்தில் இருந்து ஏன் பிரெயின் டியூமர் வந்து பதினொன்றாம் இடத்துல வந்ததுன்னா அந்த பதினொன்றாம் இடத்து அது யோக கிரகம்னு உண்டு அது அந்த அம்மாவுக்கு திருவாதி நட்சத்திரத்திலேயே ராகு உண்டு அதனால் ராகு யோக கிரகம் அதிர்ஷ்ட ஆனதுனால அந்த அம்மா ஜாதகத்தில் அதிர்ஷ்ட நட்சத்திரம்னு ஒன்று உண்டு அது கண்டுபிடிக்கணும் பல ஆராய்ச்சி பண்ணால் தான் கண்டுபிடிக்க முடியும் அது அந்த அம்மாவுக்கு பதினொன்றாம் இடத்து ஆமாம் அது அந்த அம்மாவுக்கு வந்து மிதுன லக்னத்துக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் விழுந்திருக்கு அப்போ திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்றது என்ன அந்த அம்மாவுடைய லக்னத்திலேயே அதிர்ஷ்ட லக்னம் விழுந்திருக்கு திருவாதிரை எங்கேருந்து வரும் திருவாதிரை வந்து மிதுனத்தில் வரும் அந்த அம்மா லக்னமே மிதுனம் அந்தம்மா தலையிலேயே வந்து விழுந்ததுனால தான் அந்த அம்மா தலை தப்பிச்சுது அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு கோச்சாரத்தில் பதினொன்றில் வரும்போது இவ்வளவு நாள் கண்டுபிடிக்காதது எம்ஆர்ஐ பண்ணி இப்போது கடந்த முப்பதாம் தேதி ஜனவரி மாதம் தலையை வந்து அறுத்து உள்ளே இருந்து அந்த கட்டி எடுத்துட்டான் இது அந்த மாதிரி ரெண்டாவது பிறப்பு இப்போ போய் ஜோசியம் போய் பதினொன்றில் ராகுன்னும் போது என் தலையை வந்து பொத்தல் போட்டான்னு சொன்னால் உன் தலையை பொத்தல் போடணுன்றதுக்கு கோச்சார சம்பந்தம் இல்லை உன் தலையை பொத்தல் போட்டதுக்கு காரணம் அடிப்படை ஜாதகத்தில் உன் உடல் அதிபதி நோய் கிரக சாரை வாங்கினால பல பிறவிகளாகவே நீ வந்து ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் இஸ் த பெஸ்ட் இம்ப்ரெஷன் இந்த பூமிக்குள்ளே வரும்போதே இந்த பிறவியில் நோயை வழக்க கடனை சந்திக்கணுன்னு தான் பிறந்திருக்கேன் பிறக்கும்போதே அஞ்சு கதவி நட்சத்திரத்துலேயும் ஒம்பது கவி நட்சத்திரத்தில் பிறக்கிறது ராஜயோகம்னு சொல்லுது அப்படி பிறக்கிறவன் ஜாதகத்தில் கிரகங்கள் பலவீனமாக இருந்தால் கூட பலமாக வேலை செய்யும் இப்போ இந்தம்மா இருக்கிற மாதிரி ஜாதகத்தில் பிறந்தாக்கா பலமாக இருந்தாலும் பலவீனமாக வேலை செய்யும் சூட்சுமத்தில் தான் ஜோதிடம் ஒளிந்துள்ளது இதை நீங்கள் பன்னெண்டு பாவம் ஆராய்ச்சுன்னா உங்களுக்கு பண்ணி சொன்னால் தானே தெரியும் வெறுமனே ஒரே மாத்திரை அந்த மாத்திரையில் எனக்கு எல்லா நோயும் குணமாகணும்னு இன்னும் எத்தனை வருஷம் உட்காந்துக்கிட்டு கழுதை கெட்டால் குட்டிச்சருவாங்க உங்களுக்கு இப்போ என்ன வயசுன்னு தெரியாது எப்படி நீங்கள் அபவ் ஃபார்ட்டியாக தான் இருப்பீங்க இன்னும் இந்த அபவ் ஃபார்ட்டிலேயே உக்காந்துக்கிட்டு அபவ் சிக்ஸ்டி வரலும் போனாக்கா நாளைக்கு உங்களுக்கும் பிரெயின் டியூமர் வருமா வேறு ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி வருமான்றத பலபாவ ஆராய்ச்சி தான் தெரியுமே தவிர வெறுமனே உட்காந்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருந்தால் வராது என்பதை நினைவில் கொண்டு சீக்கிரமாக வந்து பலபாவ ஆராய்ச்சி பண்ணிக்கிங்க நீங்கள் மூணாயிரம் பேர் பார்க்குறீங்கன்னா மூணாயிரம் பேருங்க வருவீங்கன்னு நம்புற அளவுக்கு நான் அறியாமலே இல்லை அதில் மூணு பேராவது வருவீங்கன்றதுக்கு தான் இந்த விஷயத்த சொல்கிறோம் இல்லை ஒருத்தராவது வருவீங்க இல்லை அது கூட வராமல் போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் ஜாஸ்தியாக உண்டு ஏன்னா முட்டுக்கிட்டு குனிகிறவங்க தான் எல்லாரும் ராசி பலன் பார்ப்பாங்க முட்டாமல் குணினுன்றவன் தான் பலபாவ ஆராய்ச்சி பார்த்துக்கிட்டு தன் ஜாதகத்தை கற்றுக்கிட்டு வருவதை முன்காப்போம் என்று இருப்பார்கள் ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன் இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன் ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள் இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன ஜோதிடம் வேதத்தின் கண் என்று இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள் அந்த கோளுக்குரிய பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி நல்ல திருமண யோகம் நல்ல குழந்தை பாக்கியம் நல்ல வீடு மனை வாகன யோகம் சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும் நன்றி இப்போ நான் இந்த முன்னுரை கொடுத்தன எதுக்காக கொடுத்தேன் இத்தனைக்கும் அந்த அம்மா ஜாதகத்தில் லக்னத்தில் ரெண்டு சுபகிர பன்னெண்டாம் இடத்துல ரெண்டு சுபகிரகம் என்ன இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த அந்த பெண்மணி இன்னும் சொல்லப்போனால் சனி ரிஷபராசிக்கு பத்தில் இருக்கார் அடுத்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினொன்றில் போக போகிறாரு குரு ரெண்டுக்கு போகிறாரு கிட்டத்தட்ட ரிஷபராசிக்கு மட்டும்தான் பன்னெண்டு ராசிலேயே மேஜர் பிளானட்டான சனி குரு ராகு எல்லாம் அடுத்த நாலு வருஷத்துக்குள்ள நல்ல இடத்துக்கு வரப்போகிறாங்க அப்படி இருந்தே அந்த அம்மா தலையில் பொத்தல் போட்டான்னா கோச்சாரம் என்பது நீங்கள் பல பிறவிகளாக செய்து வந்த உங்கள் வினைனாக்க எவனோ செஞ்ச வினை இல்லை நீங்களே உங்கள் சொந்த கைகளால் என் வாழ்க்கை அடுத்த பிறகு இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லிவிட்டு வேண்டி விரும்பி செய்து கொண்டது அப்படி சொன்னதான் புரியும் உங்களுக்கு மனதில் வைத்து கொண்டு உங்களை தற்காத்து கொள்ள வேண்டும் உயிர் உடல் பொருள் ஆவியல் என்றால் உடனடியாக உங்கள் ஜனன ஜாதகத்தை பலரபாவ ஆராய்ச்சியின் இடத்துல பார்த்து கொண்டு உடனடியாக கூகுள் மீட்டில் சேருங்கள் இல்லை என்றால் உங்கள் விதிவிட்ட வழியில் செல்லுங்கள் இப்போது மீண்டும் வந்து அரைச்சமாக அறக்குற மாதிரி நான் ஒரு மன்னர் மாதிரி மாடியிலேருந்து தூரன் இதில் யார் யாருக்கெல்லாம் பழிக்குதோ அவ்வளோதான் நிச்சயமற்ற பலன்களை மேலும் கேளுங்கள் இப்போ இந்த விளக்கமே உங்களுக்கு கொடுத்துட்டேன் ஒரு பெண்மணி ஜாதகத்தை சொல்லி மாசுகுணா இதுக்கு மேலேயும் நாங்கள் வந்து விதிவிட்ட வழியில் போகிறீங்கன்னா அதுதான் உங்கள் கருமாவாக இருக்கும் நீங்கள் அப்படி போகிறது தான் உங்களுக்கும் சரி அப்படிப்பட்ட ஆளுங்க என்கிட்ட வராமல் இருக்கிறது தான் எனக்கு நல்லது என்று கூறி இப்போ ராசிபள்ளனுக்கு வரேன் முதல்ல எடுத்தோன்னே இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே இந்த பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடியே ரெண்டு நாளுக்கு முன்னாடியே உங்களுக்கு முதல்ல மூணுன்ற தொகை ஐந்து மூணுன்ற தொகை எட்டுன்ற தொகை வந்திருக்கும் இந்த தேதி அஞ்சுன்ற தொகை வந்துடும் அதுக்கப்புறமா மொத்தத்தில் இந்த மாதம் உங்கள் கடன் கடன்பட்டாத நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க ஆறாம் இடத்துல ராகல்லாம் ஒன்றும் பண்ணது கடனை கொடுக்கும் வழக்கை கொடுக்கும் நோயை கொடுக்கும் அந்த நோய் எங்கே கொடுக்கும் தலையில் கொடுக்குமா கண்ணில் கொடுக்குமா மூஞ்சியில் கொடுக்குமான்றது உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் இருக்கும் அதை வந்து நீங்கள் எங்கிட்ட தெரிஞ்சுக்கிங்க இல்லை நீங்களே எங்கேயாவது புத்தகம் வாங்கி படித்து தெரிஞ்சு ஞானியாக முடிஞ்சு ஆயிடுங்க இதுதான் உண்மை அடுத்தபடியாக உங்களுக்கு கடனை வாங்கி தான் ஏதாவது ரோல் பண்ணி நிலைமை சமாளித்து வெளியில் யார் தெரியுமான்னு ஏய் யார் தெரியுமா அப்படின்னு பில்டப் இந்த பில்டபில் தான் ஆரம்பிக்குது இந்த மாதமே ரைட் காமம் இருக்குது அதை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு எதிர்பாலுன்னு ஒத்துழைக்க மாட்டேங்குது முரண்டு பிடிக்குது ஏன் முரண்டு பிடிக்குது ஏமோ தெரியல ஏதோ ஒன்று பணம் காரணமாக இருக்கலாம் இல்லைன்னா மனம் இல்லாமல் இருக்கலாம் ஏதோ ஒன்று அடிப்படை ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னு வைங்க அவங்களுக்கு காமம் சித்திக்கும் இந்த மாதம் காமத்துக்குள்ளே போய் மூழ்கி முத்து எடுப்பீங்க மேலும் இந்த மாதம் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும் ஃபைட்டிங் செக்ஸ் மேலே உங்கள் மனைவி விரும்புவாங்க நீங்களும் விரும்புவீங்க எதிர்பாலினும் விரும்பும் சில பேர் கள்ள காதலில் ஈடுபடுவாங்க கள்ள தொடர்புல ஈடுபடுவாங்க முறை தவறிய காமமும் ஏற்படும் முறை தவறிய காமம் ஏற்படும் பெண் பிள்ளைகளாக இருந்தால் தயவு செஞ்சு பாதுகாப்பாக வச்சுக்கிங்க அவங்களுக்கு பாலியல் வன்கொடுமைகள் வரலாம் ஆண் பெண் பிள்ளைகள் இப்போ தான் ஆண் பிள்ளைகளுக்கும் வந்து பெண்களால் வருது பெண் பிள்ளைகளுக்கும் ஆண்களால் வருது அதுவும் வயது முதிர்ந்த கண்ணிகளான ஆண்களுக்கும் வயது முதிர்ந்த ஆண்களால் பெண்களுக்கும் வரும் முதிர்ந்ததுனாலே நாற்பது ஐம்பதுக்கு மேலே தானே அப்படி வரும் இதுவும் ஒரு பாயிண்ட்டு பிறகு உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபகுதி ஓடுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பண வர நாட்களில் பணத்தை செக் பண்ணிக்கிங்க அந்த சந்திராஷ்ட நாட்களில் அசிங்க அவமானத்தை செக் பண்ணிக்கிங்க இதன் பிறகு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்கு இயங்கினவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் கருச்சிதவி ஏற்படும் பெண்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும் ஆண்களுக்கும் இந்த நேரத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் வரும் மூளை ஃபுல்லாக காமம் நிரம்பி போயிருக்கும் இந்த மாதம் இப்போ முத்தான ஒரு நாலு பலன்கள் சொல்கிறேன் அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே ரியல் எஸ்டேட் மூலமாக வருமானம் ரியல் எஸ்டேட் க அந்த ப்ரோக்கரேஜ் அந்த ரியல் எஸ்டேட்டு கன்சல்டென்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானப் பெருக்கம் வரும் பில்டராக இருக்கிறவங்களுக்கு நல்ல பெருமான பெருக்கம் வரும் மாலிமிகளாக இருக்கிறவங்களுக்கு நல்ல பெரு வருமான பெருக்கம் வரும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் வரும் அந்த அடிப்படை ஜாதத்தில் திருமணம் ஆகணுன்ற கிரகம் இப்போ இருந்தால் இல்லைனா அதுவே ஏ ஆச்சின்னு கூட ஆகிடும் ஃபியூச்சரில் நான் இந்த மாதிரிலாம் சொல்லும்போது உங்களுக்கான விழிப்புணர்வு செய்தி சொல்கிறதுக்கு இல்லைனா எனக்கே தூங்கிடுவேன் நானும் எத்தனை வருஷமாக ஏழு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன் ஒருத்தர் கூட விழிப்புணர்வு பெறலைன்னா நான் பேசி என்ன பிரயோஜனம் அதனால் இந்த மாதிரி இருக்குது அதன் பிறகு இந்த மாதம் அந்த அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைஞ்சி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணவன் மனைவிக்குள்ளே ஊடலோடு கூடல் இருக்கும் காதலன் காதலியோட ஊடலோடு கூடல் இருக்கும் பொட்டியை தூக்கிக்கிட்டு காதலனோடு கிளம்பி ஓடணும்னு நினச்சவங்க ஓடிடுவாங்க கள்ள காதலோடு ஓடணும்னு நினச்சவங்க ஓடிடுவாங்க கள்ளக்காதலோடு ஓடணும் நினச்சவங்க ஓடிடுவாங்க நினச்சவங்க தான் கணவன் மனைக்குள்ளே கூட அப்பப்போ சண்டை வந்துக்கிட்டே இருக்கும் ஊடல் கூடல் கூடல் ஊடல் இப்படி வந்துக்கிட்டே இருக்கும் பத்தொன்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் பெரிய மனிதர்கள் மூலமாக ஒரு பொருள் உதவி வருது நீங்கள் மனதில் நினைக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் தூரதேச பிரயாணம் சித்திக்குது வெளிநாடு வெளி மாநிலிருந்து பொருள் வரவு வருது அதன் பிறகு பதினொன்று பிப்ரரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் காமம் தலைக்கு ஏறக்கூடிய காலகட்டம் இந்த நேரத்தில் தான் வந்து ஆமாம் பிறன்மனை விழுதல் என்றக்கூடிய கள்ளக்காதல் கள்ள பெண்களும் ஆண்களும் விழக்கூடிய நேரம் அடுத்ததாக ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நான் நாள் என் கருணை எக்ஸ்ட்ராவே சொல்கிறேன் இந்த காலகட்டத்தில் பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளுக்கு பால் உணர்வு வன்புணர்வு வரும் அதனால் சில பேர் போஸ்கோ கிஸ்கோன்னு மாட்டுவான் இன்னும் சில பேருக்கு பூர்வீக புண்ணிய சொத்து இந்த டைமில் கிடைக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு தாத்தன் பாட்டன் பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவருவ நாட்களும் சந்திராஷ் நாட்களும் கடந்த ஏழு ஆண்டுகளாக உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது அதில் அவரவர்கள் ஜாதக பலத்துக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோதான் ஒரு ரூபா வந்ததுனாக்கா உங்கள் ஜாதக பலம் ஒரு ரூபா தான் நான் சொல்கிறது ஒரே ஒரு ரூபா அது கூட வரல குருஜின்னா அவ்வளோதான் தான் உங்கள் ஜாதகம்னு புரிஞ்சுக்கணும் ஒரு கோடி ரூபா வந்ததுன்னா ஒரு கோடி ரூபாய் மாதம் வரது அளவு ஜாதத்தில் ஜாதகத்தில் வெயிட்டேஜ் இருக்குது இப்படி தான் புரிஞ்சுக்கணும் ஜோசித் ரைட் என்று கூறி இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்து அவங்களே விழிப்புணர்வு ஊட்டுங்கள் அவ்வளோ தான் ஏன்னா இன்னி இருக்கிறவங்க நாளைக்கு இருப்பாங்களான்னு தெரியாது இருக்கிற வள்ளலார் வந்து கந்தகோட்டை முருகனிடம் பாடல் பாடினார் அந்த மாதிரி இருக்கணும் சி என்று ஒருவரிடம் நின்று கேளாத நிலையும் என்னிடம் ஒருவர் வந்து ஈது பெரும்போது அவருக்கு இலையென்று சொல்லாத நிலை வேண்டும் உலகில் சி என்றும் பே என்றும் நாய் என்றும் பிறர் தமை ஏசாமல் என்னை வச்சிரு முருகான் கேட்டார் முருகன்கிட்ட போய் என்ன பிரயோஜனம் நம்ம ஜாதகத்துக்குள்ளே போய் கேட்கணும் என்று கூறி நன்றி வணக்கம் விதி மதி கதி விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம் மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம் விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கேட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி நேமாலஜி வாஸ்து சாஸ்திரம் ஹீப்ரோ பிரைமரி நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம் ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கேட்டு கதிங்கிற சூரிய லக்கணம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம் அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாக மாற்றலாம் அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும் ஒவ்வொரு ராசி மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்கள் தரப்போகிறேன் அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபித்தம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக்கொள்வீர்கள் அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும் நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும் தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள் அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள் அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும் அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்ட நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்களும் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது சர்வம் சந்திர கலாபித்தம் சர்வம் சந்திரகலாபித்தம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம் அப்படி என்றால் மதியின் மயம் சந்திரன் என்றால் மதி உங்களுடைய பல பிரிவினுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள்தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும் யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும் யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டுக்குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும் இப்படிதான் தான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது

अड्रेस क्वालि फ अरुणाचलम रोड सारे ग्राम चेन्ई नई थ्री फोन जीरो डबुलीरोक्स टू वेबसाइट डब्ल्यू डब्ल्यू डबल्यू डॉ श्री मेहरू डॉट ओ आर जी